வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புது கதையோட வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது என்ன கதைன்னு கேட்டால், அதாவது எங்கள் அப்பா வேலைக்கு போன பிறகு நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து விடிய விடிய என்ன பண்ணோன்ற ஒரு கதை தான். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வாங்க. என் பேர் மணிகண்டன். எங்கள் அம்மா பேர் விஜயலட்சுமி. எங்கள் அப்பா இரண்டாவது மனைவியாக தான் எங்கள் அம்மாவை இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்க. என்னுடைய அம்மா ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சாலை விபத்தில் இறந்து போயிட்டாங்க. இதன் காரணமாக தான் எங்கள் அப்பா இரண்டாவது மனைவியாக விஜயலட்சுமின்றவங்கள கல்யாணம் பண்ணாங்க. நான் வந்து முதல் மனைவிக்கு பிறந்த மகன். என் பேர் மணிகண்டன். எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பாவால் தனிமை வாட்டி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னு கேட்டால், நான் அப்போது காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அப்பா தனியாக வீட்டில் இருக்கார். அதன் காரணமாக அவரால் தனியாக வாழ முடியல. ஏன்னா அவருக்கு ஒரு துணை என்பது தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் தான் விஜயலட்சுமின் எங்கள் அம்மாவை பார்த்தாங்க. என்னன்னா, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் நைட் ஷிஃப்டில் வேலை செஞ்சாங்க ஒரு ஐடி கம்பெனியில். ஆனால் அவங்க இதுக்கு ஒத்துக்கவே கிடையாது. எங்கள் அப்பா ரொம்ப வற்புறுத்தி, நான் தனிமையில் இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கும் கல்யாணம் என்பது ஆகலை. அவங்க கல்யாணமே ஆகாமல் ஒரு வயசுக்கு அப்புறம் வேணாம், கல்யாணமே வேணான்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தவங்க. அவங்கக்கிட்ட எங்கள் அப்பா போய், நான் இந்த மாதிரி தனிமையாக இருக்கேன், நான் தனியாக தான் இருக்கேன், எனக்கு ஒரு துணைவி வேணும், நல்ல பெண்ணாக இருக்கணும், அதற்கு நீ தான் எனக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ அவங்களும் ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா அதுக்கு என்கிட்ட வந்து ஏதாவது ஒப்புதல் கேட்டார். ஆனால் நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்ன இதுக்கு தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டேன். இதே மாதிரி போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் கழித்து எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்போது எங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்க. நானும் காலேஜ் ஃபைனல் இயர் எனக்கும் முடிஞ்சிடுச்சு. இப்படியே போயிட்டு இருந்தது. எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு டிகிரி சர்டிஃபிகேட் வரத்துக்கு. அதன் காரணமாக ஒரு வருஷம் நான் வீட்டில் தான் இருந்தேன். எங்கள் அப்பா டெய்லி நைட்டு பத்து மணிக்கு போனார்னா காலையில் ஏழு மணிக்கு தான் வருவார். அப்போது நான் என் கூட பிறந்த யாருமே கிடையாது. அதன் காரணமாக நானும் என்னுடைய இரண்டாவது அம்மாவும் வீட்டில் இருந்தோம். எங்கள் இரண்டாவது அம்மாவுக்கு இருட்டுனா ரொம்ப பயம். அதன் காரணமாக அவங்க ரூமில் எப்போதுமே லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது மாதிரியே தினமும் போயிட்டு இருந்தது. ஏன்னா எனக்கும் இருட்டுனா கொஞ்சம் பயம்தான். அவங்கள மாதிரி தான் நானும். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிட்டு இவங்களை கூப்பிட்டு வரும்போது எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. ஆனால் போக போக எனக்கே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மேலே ஒரு ஈடுபாடு வர ஆரம்பிச்சிது. அதாவது இவங்க நல்லவங்க தான், இவங்க ஒன்றும் யாரையும் பிரிஞ்சு வரல, இவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் கல்யாணமே வேணான்னு நினச்சிட்டு இருந்தவங்க, இவங்கள போய் அப்பாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு, இது தப்பு தான். ஆனால் இப்போ அவங்கள புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிக்கும்போது, நம்மளால் ஏன் நம்ம அம்மா இறந்ததை புரிஞ்சுக்கிட்டு இவங்கள நம்ம அம்மாவாக ஏற்று வாழ முடியாதான்னு நினச்சேன். இதே மாதிரி போயிட்டு இருந்தது. ஒரு நாள் நைட்டு நல்லா மழை என்பது பெய்ய ஆரம்பிச்சுது. அன்னைக்கு எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னாங்க, வேணாங்க நீங்கள் வேலைக்கு போகாதீங்க, இன்றைக்கி ரொம்ப மழையாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குன்னு. ஆனால் எங்கள் அப்பா கேட்கவே இல்லை. அதான் பையன் இருக்கானே, பையன் உன்னை பார்த்துப்பான், என் பையனாக இருந்தால் என்ன, உன் பையனாக இருந்தால் என்ன, நம்ம பையன் தானே, அவங்களுக்கு அவங்களுக்கு அவன் பிறந்தாலும் நீயும் அவனுக்கு அம்மா மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு, நான் வேலைக்கு போகிறேன், அவன் உன்னை பார்த்துப்பான்னு சொல்லிவிட்டு அவர் கிளம்பிட்டார். இதே மாதிரி தான் போயிட்டுருந்தது. அன்னைக்கு நைட்டு என்ன ஆச்சுன்னா, நல்லா மழை பெஞ்சுது. அதன் காரணமாக வீட்டில் கரண்ட்டு கட் ஆயிருச்சு. எங்கள் வீட்டில் இன்வெர்டர் இருக்குது. ஆனால் அதில் ஒரு லைட்டோ ஒரு ஃபேன் மட்டும்தான் ஓடும். அன்னைக்கு நைட் என்ன ஆச்சுன்னா, எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, என்னால் தனியாக தூங்க முடியல, சத்தம்லாம் கேட்குது, இடிலாம் இடிக்குதுன்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், சரிம்மா நீ உங்க வந்து எங்கள் ரூம்லேயே படுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது என்னுடைய ரூமில் நீங்கள் படுத்துக்கோங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க இல்லை அது ஒரு மாதிரி இருக்குப்பா அப்படின்னாங்க. நான் தான் சொன்னேன், நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி, ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் வந்து படுத்துக்கோங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். நான் அப்போது என்ன சொன்னேன்னா, நீங்கள் கட்டிலில் படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்னு சொன்னேன். அதற்கு அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நீயே மேலேயே படுத்துக்கோ அப்படின்னாங்க. இல்லை நான் ஒத்துக்கவே இல்லை, நான் கீழேயே படுத்துக்கிறேன்னு சொன்னேன். சரி நான் போய் கீழேயே படுத்துக்கிட்டேன். அன்னைக்குன்னு பார்த்து நல்லா மழை. திடீர்னு வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துடுச்சு. ஏன்னா எங்கள் வீடு காட்டுக்கு நடுவில் இருக்குது. இதன் காரணமாக திடீர்னு பாம்பு வந்தோடனே அந்த பாம்பை அடித்து நான் தூக்கி போட்டதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து கீழே படுக்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ கீழே படுக்காத, நீ மேலே படுத்துக்கோ, கீழே படுத்தா இந்த மாதிரி பூச்சி பொட்டு வரும், பாம்பு தொல்லை இருக்குது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அப்படின்னாங்க. அதன் காரணமாக நான் மேலே ஏறி படுத்தேன். நானும் எங்கள் அம்மாவும் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா தூங்கினோம். திடீர்னு என்னாச்சு, எங்கள் அம்மாவுக்கு ஏதோ கெட்ட கனவு வந்த மாதிரி ஒரு இது வந்தது. திடீர்னு எழுந்துச்சி அவங்களுக்கு பயங்கரமான ஒரு மூச்சு வாங்குதல் என்பது வர ஆரம்பிச்சுது. ரொம்ப மூச்சு இழுத்து இழுத்து விட்டாங்க. நான் கேட்டேன், அம்மா என்னம்மா பிரச்சனை, என்னம்மா பிரச்சனைன்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு உங்கள் அப்பா ஞாபகமாயிடுச்சு அப்படின்னாங்க. எனக்கும் அப்போ ஒன்றுமே புரியல. என்னடா அது இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி சொ கேட்டேன். சரி அன்னைக்கு ஏன் நான் இப்போ அப்பா ஞாபகம் வந்தால் இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ கொஞ்சம் பக்கத்துலேயே படுத்துக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. அன்றைக்கி நைட்டே எனக்கு ஏதோ தப்பாக தோணுச்சு. சரி நம்ம ஒன்றும் கேட்க வேணான்ட்டு அன்றைக்கி நைட்டே படுத்தா அவங்க என் மேலே கைப்பட்டுது. அதாவது என் மேலே அவங்களோட கையை மேலே போட்டு தான் தூங்குனாங்க. அன்றைக்கே ஒரு மாதிரி இருந்தது. சரி ஓகே, ஒரு ஏதோ தெரியாமல் பண்ணுறாங்க போல் அப்படின்ட்டு நான் தூங்கிட்டேன்.
அடுத்த நாள் காலையில் விடிஞ்சுது. எங்கள் அப்பா வந்தார். எப்பயும் போல் நல்லா தான் இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு என் பக்கத்தில் படுத்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா என்கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக ஆரம்பித்தாங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு நாள் போகுது. நாலாவது நாள் என் பெட்டுக்கு வந்து அவங்களே சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி மழையே இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்களே வந்து சொன்னாங்க, நீ வா, என் ரூமில் வந்து படு, இல்லை நான் உன் ரூமில் வந்து படுப்பேன் அப்படின்னாங்க. நானும் எங்கள் அம்மாவாச்சே, நான் ஒன்றும் தப்ப முடியாதுன்ட்டு நானும் இந்த மாதிரி சரி நான் நீ நான் வேணால் உங்கள் ரூமுக்கு வந்து படுக்கிறேன் அப்படின்னு. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக என் மேலே கையை வைக்க ஆரம்பித்தாங்க. நான் கேட்டேன், ஏம்மா இதெல்லாம் ரொம்ப தப்பு, என் மேலே ஏம்மா இது மாதிரி கையை வைக்கிறீங்கன்னு. இதெல்லாம் தப்புலாம் இல்லை, உனக்கெல்லாம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. நான் என்ன சொன்னேன், இல்லை எனக்கெலாம் அதெல்லாம் தெரியாது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் உன்னுடைய முறையான அம்மா கிடையாது, நான் வந்து உனக்கு அம்மாவே கிடையாது, என்ன வேணால் ஃப்ரெண்டாக நினச்சிக்கோயேன்னு சொல்லி மேலே தப்பு தப்பாக கையை வைக்க ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், அம்மா இதெல்லாம் ரொம்ப தப்பு, மேலே அப்படிலாம் கையை வைக்காதீங்கன்ற மாதிரி சொன்னேன். ஆனால் அவங்க எதையுமே கேட்கவே இல்லை. என் மேலே ஃபுல்லாக கையை வச்சாங்க. என்னாலேயும் ஒரு அளவுக்கு மேலே கட்டுப்படுத்த முடியல. என்னால் நானே கட்டுப்படுத்திக்கிட்டு எவ்வளோ நேரம் தான் இருக்க முடியும், உங்களுக்கே தெரியும். நானும் ஒரு அளவுக்கு மேலே எல்லையை மீறிட்டேன். ஏன்னா அவங்க சொன்ன ஒரே வார்த்தை தான் எனக்கு இருந்தது. என்னென்னா, நான் வந்து உனக்கு அம்மா கிடையாது, உங்கள் அம்மா இறந்துட்டாங்க, நான் வேணால் ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ அப்படின்னாங்க. என்னால் அந்த பேச்சை தட்ட முடியல. இன்னொன்று, எங்கள் அப்பா வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அழுததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பண்ணாங்க. அதன் காரணமாக நானும் சரி அவங்க அப் அப்பா சரியில்லை போல், அப்பாவால் அம்மாவை சு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற ஒரு காரணத்தினால எங்கள் அம்மாவுக்கு நான் தான் இருக்கேன், எங்கள் அம்மாவை நான் தான் சந்தோஷப்படுத்தணுன்ட்டு அன்றைக்கி நைட் நாங்கள் ரெண்டு பேரும் விடிய விடிய அந்த மாதிரி பண்ணோம். இதே மாதிரி நாலு நாள் அஞ்சு நாள் போயிட்டுருந்தது. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டவுட் வர ஆரம்பிச்சிது. என்னது இது, இவங்க ரெண்டு பேரும் நல்லா பழகுறாங்களே அப்படின்ட்டு. ஆனாலும் அந்த டவுட்லேருந்து நான் கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி, நீ வந்து என்கிட்ட பேசாதம்மா அப்படின்ற மாதிரி நான் சொல்லிவிட்டு வேணும்னே அவர் முன்னாடி பிரச்சனை பண்ணுற மாதிரி ஒரு சிம்பத்தி க்ரியேட் பண்ணோம். ஆனால் எங்கள் அதனால் எங்கள் அப்பாவும் நம்பிட்டார். ஆனால் நான் அந்த நேரம் எங்கள் அம்மாக்கிட்ட போய் சொன்னேன், வேணாம்மா இனிமேல் நம்ம டெய்லி பண்ணக்கூடாது, நம்ம வாரத்தில் வேணால் ரெண்டு நாள் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க சொன்னாங்க, கிடையவே கிடையாது, நம்ம வாரத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் பண்ணோம், அதான் எனக்கு நல்லாயிருக்கு பிடிச்சிருக்குன்னு. ஆனால் நான் சொன்னேன், இல்லை செட்டே ஆகாது, அப்பாவுக்கு டவுட் வந்துருச்சு, நம்ம வேணால் வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் பண்ணிப்போம். அப்புறம் நான் என்ன சொன்னேன், சரி வாரத்தில் வேணால் மூணு நாள் பண்ணிப்போம் அப்படின்னு. அவங்க சரி ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வாரத்தில் கரெக்டாக மூணு நாள் மட்டும் பண்ணிவிட்டு நாங்களும் வாழ்க்கையை நிம்மதியாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.